ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை துணையின் உண்மையான சுயரூபம் என்ன என்று உனக்கு தெரியுமா? இது தெரியாமல் இத்தனை நாள் நீ அவர் கூட வாழ்க்கை பயணத்தில் இணைந்து விட்டாய். ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை மிகவும் நல்லவர், அருமையானவர். நீதான் அவரை தப்பாக புரிந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அவருடைய மனதில் நல்ல எண்ணங்கள் மட்டுமே இருக்கின்றது. வேறு யாரோ அவரை பற்றி உன்னிடம் தவறாக கூறினாலும் அதை நீ பெரிது படுத்தாதே. உன்னுடைய வாழ்க்கை துணை நீ நினைப்பது போல் இல்லை. அவருடைய மனமும் உன்னுடைய மனமும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. யாருக்காவது உதவி என்று வரையில் உன்னுடைய துணையின் மனம் ஓடிப்போய் உதவி செய்கின்றது. யாருக்காவது கஷ்டம் என்று வந்தால் கூட அவருக்கு முடிந்த உதவிகளை செய்து வருகின்றார். எப்போதும் உன்னை பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். எந்த நேரமும் உன்னை பற்றி சிந்தனைத்தான் அவர்களுக்குள்ளே ஓடிக்கொண்டே இருக்கின்றது. இதுவே உன்னுடைய வாழ்க்கை துணையின் உண்மையான சுயரூபம். வெளியில் கோபத்தை காட்டினாலும் மனதளவில் பாசக்காரர் என்று கூட சொல்லலாம். கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். எந்த ஒரு மனிதன் கோபப்பட்டு கொண்டு இருக்கின்றானோ அவரிடம் நிறைய நல்ல குணம் இருக்கும். கோபத்தை மட்டும் அவர் தவிர்த்து விட்டால் இந்த உலக வாழ்க்கையை நிச்சயம் ஜெயித்து விடலாம். ஆனால் கூடிய விரைவில் உனக்கான வாழ்க்கையை உன் கையில் நான் கொண்டு வந்து தருகின்றேன். உன் மனதில் எழும் ஆசைகள் பலவற்றை நீ ஒதுக்கி வைத்தாய். உன் கடமைகளில் மட்டும் கவனம் செலுத்தி வருகின்றாய். கடந்த கால வழிகளை கடந்து நீ வெற்றி பெற கடுமையாக முயற்சியும் செய்கின்றாய். புதிய வாய்ப்புகள் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டு இருக்கின்றாய். நிச்சயம் கிடைக்கும் தங்கமே. உன் கனவுகள் நிஜமாகும். இதற்காகத்தானே இத்தனை நாட்கள் காத்திருந்தாய். உனக்கு நான் கொடுத்த சில வாய்ப்புகளை நீ தவறவிட்டு இருந்தாய். மீண்டும் உனக்கு வாய்ப்பினை நானே தருகின்றேன். எங்கே எனக்கான தருணங்கள், எங்கே எனக்கான வாய்ப்பு, எங்கே எனக்கான நேரம் என தயங்கி தயங்கி யோசித்து யோசித்து உன்னையே நீ பின்னோக்கி தள்ளுகின்றாய். எழுந்து முதல் அடித்து அடித்தளமாக வை.
உனக்கு துணையாக உன் அப்பன் உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கின்றேன். விதைகள் கீழ் நோக்கி எரியப்பட்டால்தான் விருட்சங்கள் மேல் நோக்கி வளரும். அதனால் விழும்போது விதையென விழாமல் எழும்பொழுது விருட்சகமாய் எழு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை மிகவும் நல்லவர். அவருடைய சுயரூபம் இது மட்டும்தான். அவரை மட்டும் எக்காரணத்து கொண்டும் நீ இழந்து விடாதே. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.